Hello viewers, welcome to Banu's garden Tamil. பேசுகிறது பானு. இன்றைக்கி டிசம்பர் பூச்செடி பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்கிட்ட வந்து இந்த டிசம்பர் செடி லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாகவே இந்த செடி என்கிட்ட இருக்குது. இதில் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டு கலர்ஸ் என்கிட்ட இருக்குது. இப்போ வந்து டோட்டலாக அஞ்சு கலர்ஸ் இருக்குது. Dark blue, light pink, dark pink, double colour and white, இந்த அஞ்சு கலர்ஸ் என்கிட்ட இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அந்த செடி எப்படிலாம் வளர்க்குறேன், என்னென்ன கலர்ஸ் இருக்கிறதுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒயிட் கலர் டிசம்பர் செடி தான். இது வந்து நான் இது வாலண்டரி பிளான்ட் தான். நான் நர்சரியிலேருந்து நான் மண் வாங்கிட்டு வந்தப்போ அதில் மண்ணில் வந்து இந்த சீடு இருந்ததால் அதுலேருந்து அந்த செடி வந்தது தான் இது. இப்போ வந்து என்கிட்ட இந்த செடி வந்து டூ டூ இயர்ஸ் ஆகிடுச்சு. நல்லாவே பூக்கள் பூக்குது. இது வந்து சின்ன ஒரு செ செடியை வந்து எடுத்து ஒரு சின்ன டப்பாவில் தான் எடுத்து வச்சுருந்தேன். அந்த டப்பாலேருந்து அது ரோஸ் டப்புக்குள்ளே அந்த பாக்ஸை எடுத்து வச்சு இப்போ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சின்ன டப்பா என்னன்னு. அந்த டப்பாலேருந்து தான் இப்போ நிறைய எனக்கு பூக்கள் வருதுங்க. இந்த வே சின்ன டப்பாலேருந்து வேர் வந்து அந்த பெரிய தொட்டிக்குள்ளே போயிட்டு இப்போ பெரிய செடியாக வளர்ந்து நிறைய பூக்கள் வருது. இது வந்து இதில் சீட்ஸ் வருங்க. இப்போ மற்ற கலர்ஸ்லாம் வந்து சீட்ஸ் அவ்வளோ வராது. இதில் ஒயிட்டில் வந்து நிறையாவே சீட்ஸ் வந்து இது காற்று மூலமாக பரவி நிறைய செடி நம்மளுக்கு கிடைக்குது. இது வந்து ப்ளூ கலர் டிசம்பர் பூ. இது என்னுடைய டெரஸ் கார்டனில் இருக்குது. இதுவும் என்கிட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாகவே இருக்குது. இப்போ பார்க்குற கண்டெய்னர் வந்து பெரிய கண்டெய்னர். அது நீங்கள் வந்து இப்போ டிசம்பர் செடி வளர்க்கணுன்னா பெரிய பெரிய டப்பில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு செடிகளும் நல்லா பெருசாக வரும், நிறைய பூக்களும் கொடுக்கும். டிசம்பர் செடி பொறுத்த மட்டும் பெரிய எந்த சைஸுக்கு நீங்கள் வந்து அந்த டப்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து செடி நல்லா அடர்த்தியாகவும் ஹைட்டாகவும் வளரும். இது வந்து ப்ளூ கலர் செடி. ப்ளூ கலர்லேயே வந்து எனக்கு நான் இந்த ஒரு டப்லேயே வந்து ரெண்டு கலர் வச்சுருக்கேன். Light pink and dark dark purple colour இது வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து இப்போ நிறைய பூக்கள் பூக்குதுங்க. என்கிட்ட ஒரு ரெண்டு முழத்துலேருந்து பூக்குது. அதாவது எட்டு எட்டு பூவை வச்சு கட்டினா கூட எனக்கு வந்து இப்போ ரெண்டு முழத்துக்கிட்ட வருது. நிறைய பூக்கள் வருது. இப்போ பார்க்க போகிறது வந்து இது சின்ன ஒரு பக்கெட்டில் வச்சுருக்கேன். போன வருஷம் இது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். டபுள் கலர் இது, ஒயிட் அண்டு லாவெண்டர் கலர் இது. இந்த கலர் வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி. இது நிறைய பேர் வந்து கேட்குறாங்க ஃபோன் பண்ணி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. லாஸ்ட் இயர் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்து இந்த வருஷம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இது வந்து ரொம்ப இந்த செடி வந்து ரொம்ப ஹைட்டாக போகுதுங்க. என்கிட்ட இருக்க அஞ்சு கலர்ஸில் வந்து இந்த டபுள் கலர் மட்டும் வந்து நல்லா ஹைட்டாகவே போகுது. ரொம்ப அடர்த்தியாக வர மாட்டேங்குது செடி, நல்லா ஹைட்டாக போகுது. இந்த செடி வந்து இது டார்க் பிங்க் கலர். இது வந்து ரொம்ப ஹைட்டு கிடையாது, கொஞ்சம் நார்மலான ஹைட்டில் தான் வளருது. ஆனால் அடர்த்தியாக வளருதுங்க. நிறைய பூக்கள் வருது இதில். இது வந்து இதுவும் விதை மூலமாக பரவக்கூடியது தான். என்கிட்ட இருக்கிறதுல ஒயிட்டும் இந்த டார்க் பிங்க்கும் விதையின் மூலமாக நிறையவே உங்களுக்கு செடிகள் நம்ம வளர்க்கலாம். இந்த ப்ளூ கலர் வந்து இந்த பர்பிள் கலர், இந்த பர்பிள் கலரும் லைட் பிங்க்கும் இந்த கலர் வந்து சீடு கிடையாது, நம்ம கட்டிங்ஸ் மூலமாக தான் எடுத்து வளர்க்கலாம். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு செடி வந்து ஹைட்டாக வேணும்னா நீங்கள் டபுள் கலரும் அந்த ஒயிட் கலரும் நீங்கள் வளர்க்கலாம். அடர்த்தியாக வேணும்னு சொன்னோன்னா இந்த மாதிரி லாவெண்டர் கலரும் இந்த dark pink and light pink இது மூணுத்தையும் வளர்க்கலாங்க. இவ்வளோ இந்த செடிகளை வந்து ரொம்ப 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 ஈஸிங்க வளர்க்குறது. இது பதியம் போட்டும் வளர்க்கலாம், இதெல்லாம் கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலாம். இதில் விதையில் இருந்ததுன்னா விதைகள் மூலமாகவும் வளர்க்கலாம். மூணு மெத்தடில் வந்து இந்த செடியை வே வேர் மூலமாக வளர்க்கலாம். நாலு மெத்தடில் வந்து இந்த செடியை வளர்க்கலாங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும் இந்த செடி. அதாவது டிசம்பரில் பூக்கும். எனக்கு இந்த வருஷம் வந்து டிசம்பரில் பூக்காமல் கொஞ்சம் ஜான்வரியில் தான், ஜான்வரி செகண்ட்லேருந்து தான், செகண்ட் வீக்லேருந்து தான் எனக்கு பூக்க ஆரம்பிச்சுதுங்க. நிறையவே பூக்குது. இப்போ பூக்க லேட்டாக பூத்ததால் எனக்கு பிப்ரவரி மார்ச் ஒரு ஃபஸ்ட்டு செகண்ட் வீக் வரைக்கும் இந்த பூக்கள் வரும். ஆல்மோஸ்ட் வந்து டூ மந்த்ஸ் வரைக்கும் இந்த பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதோட நெக்ஸ்ட் இயர் தான் பூக்கும். இப்போ இது இதுக்கு வந்து நான் இதுக்கு என்ன உரங்கள் கொடுக்கலான்னு சொன்னால், இதுக்கு நார்மலாக எல்லா நார்மல் தண்ணி ஊற்றினா கூட போருங்க. அதாவது உங்களுக்கு நிறைய பூக்கள் வேணும்னு சொன்னால் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தா நிறைய பூக்கள் வேணும். எனக்கு வந்து கொஞ்சமாக தான், கொஞ்சமானு யாரும் கேட்க மாட்டோம். நம்மளுக்கு வந்து சரி நம்மக்கிட்ட உரமே எதுவுமே இல்லைன்னுட்டு வெறும் தண்ணி கொடுத்தா கூட பூக்கும். இப்போ என்கிட்ட வந்து வெஜிடபிள் வேஸ்ட் தாங்க நிறைய இந்த மாதிரி காய வச்சு கொடுப்பேன். இப்போ இந்த டிசம்பர் பூ கூட இந்த செடியுடைய பூக்கள் தான். அது வந்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து நான் யூஸ் பண்ணி இப்போ அதே திருப்பி கம்போஸ்ட்டாக போடுறேன். இப்போ பார்க்கறது இது டிசம்பர் பூ தான் மொட்டாவே இருக்குது. ஏன்னா இது நம்ம எங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் டே எங்கன்னா ஊருக்கு போகிறோம், நம்ம அந்த பூக்கள் பறிக்காமல் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க. முந்தின நாளே வந்து இது மொட்டாவே பறித்து நம்ம டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நம்ம வந்து இப்போ பூத்த பூ வந்து நம்ம சாமிக்கு வந்து வைக்கும்போது ஈவ் மார்னிங் வச்சாலே ஈவினிங் வதங்கிடும். ஆனால் இந்த மொட்டாக இருக்கிற பூவை வந்து நம்ம கட்டி சாமிக்கு வைக்கும்போது ரெண்டு நாள் வரைக்கும் வந்து நல்லாவே இருக்குங்க. அப்போ தான் அது கொஞ்சம் ஓப்பன் ஆகுது, ரொம்ப நல்லாவே இருக்கும் பூ. நம்ம நம்ம பூக்கிற பூவை விட இந்த மாதிரி மொட்டை வச்சுக்கிற பூ வந்து நம்மளுக்கு ரெண்டு நாளைக்கு வரைக்கும் நம்மளுக்கு சாமிக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதை கோத்து கூட நம்ம அழகாக ஒரு இதுவாக வச்சு ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி இருக்கும், நம்ம தலையிலையும் வச்சுக்கலாம். இது மலர்ந்த பூவை விட இந்த பட்டாக இருக்கிற பூவை நம்ம கோத்து வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும், தலையில் நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து இந்த அஞ்சு கலர் என்கிட்ட இருக்குங்க. இதில் வந்து எந்தெந்த பூ வந்து என்ன மாதிரி சைஸில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த பெரிய இந்த டபுள் கலர் வந்து இந்த எல்லா கலரை விட இது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே பூக்குதுங்க. லென்த்தியாக இருக்குது, நம்ம ஒரு விரல் சைஸ்க்கு இருக்குது இந்த பூவு. அந்த அதாவது ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு கிட்டே இருக்குது. இந்த ப்ளூ இந்த லாவெண்டர் கலர் வந்து அதை விட கொஞ்சம் சின்னது. இந்த பிங்க் வந்து அதை விட ப்ளூ லாவெண்டரை விட கம்மியாக இருக்குது. இது இந்த டார்க்கும் டார்க் பிங்க்கும் இந்த ஒயிட்டும் வந்து ரெண்டு சேம் க சேம் ஹைட்டாக தான் இருக்குங்க. இதில் வந்து நம்ம இதில் வந்து டார்க் பிங்க் வந்து உங்களுக்கு சீடு மூலமாக வளரும், ஒயிட்டும் சீடு மூலமாக வளரும். மற்ற இந்த மூணு கலர் வந்து கட்டிங்ஸ் மூலமாகவோ இல்லை விதை மூலமாகவோ நம்ம அந்த செடிகளை வளர்க்கலாம். இப்போ நான் பறித்து வச்சுட்டு நம்ம எனக்கு வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ த்ரீ வீக்ஸாகவே எனக்கு நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ரெண்டு ரெண்டரை முழம் வரைக்கும் வந்து ஒரு இதுலேயும் நான் எட்டு எட்டு பூவாக வச்சு நம்ம அடர்த்தியாக கட்டி நம்ம சாமிக்கு நான் வச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் அந்த பூ கட்டிகிட்டு இருக்கும்போதே அந்த நிறைய இந்த எறும்பு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ தேன் இருக்குங்க இதில். நம்ம பறிக்கும்போது கூட அந்த அதுலேருந்து தெரிச்சு நம்ம நம்ம ஃபேஸில் வந்து விழும். அந்த அவ்வளோ தேன் இருக்குது. கட்டும் போதும் எனக்கு பாருங்கள், நிறைய ஒரு எறும்புகள், அந்த கருப்பு கலர் எறும்பு வந்து நிறைய மொச்சிட்டு இருக்கு. அவ்வளோ ஒரு தேன் இருக்குது இந்த செடியில். இந்த செடியை வந்து டைரக்ட் சன்லைட்டில் தான் வைக்கணும். அதாவது காலையில் ஒரு முறை இல்லை சாயந்தரம் ஒரு முறை தண்ணி விட்டால் போதும். ரொம்ப தண்ணி ஒன்றும் தேவையில்லை. இதுக்கு வந்து நல்ல சன்லைட்டும் ஒரு உங்ககிட்ட இருக்கிற உரத்தை கொடுங்க, இல்லைன்னா வெஜிடபிள் வேஸ்ட்டு கொடுங்க. மற்றபடி அதுக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் கேர் வேணாம். நம்மளுக்கு சீசன் நல்ல பூக்களே கொடுக்கும். நீங்கள் பார்க்குறது பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. கீழே இருக்கிற டப்லையும் வச்சுருக்கேன், மாடியிலையும் டெரஸில் எனக்கு வச்சுருக்கேன். சீசன் அப்போ வாங்காமல் சீசனுக்கு முந்தின ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த செடியை வாங்கி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் அடுத்து வர நெக்ஸ்ட் இயரில் வந்து உங்களுக்கு நிறைய பூக்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.